இருக்கக்கூடிய உபரி புள்ளியை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இந்த உபரி புள்ளி வந்து அந்த பஞ்சபூத புள்ளிக்கு உதவி செய்யக்கூடிய புள்ளிகள். அதில் நீடில் கொடுக்கும்போது நீங்கள் வந்து அது சம்பந்தமான நோய் இதில் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுலேயே நீடில் கொடுக்கணும். அப்போ நல்லா அது அந்த சக்தியோட்ட பாதையை வந்து அந்த சக்தியை நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தது பஞ்சபூத புள்ளியை பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத புள்ளியினுடைய உபரி புள்ளிகள். இந்த உபரி புள்ளியில் மொத்தம் வந்து 6 புள்ளி இருக்குது. 6 புள்ளியில் வந்து TW4 இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஏற்கனவே பஞ்சபூத புள்ளி பார்த்ததை நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, சுண்டு விரல் உள்புறம் நெகக்கண்ணுக்கு கீழே விளிம்பில் 0.1 சுன் கீழே இங்கே TW1 இருக்குது. இந்த மோதிரம் போடுற ரெண்டு விரலும் சேர சதை சேரக்கூடிய இடத்துல TW2. அப்படியே மேலே வந்தீங்கன்னா ரெண்டு எலும்பும் சேரக்கூடிய இடத்துல TW3. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இந்த எலும்புக்கு இந்த முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா TW4. இந்த TW4ல நம்ம நீடில் கொடுத்தோம்னா பாருங்க, உங்களுக்கு நீடில் நான் போட்டு காமிக்கிறேன். TW4. இந்த TW4ல நம்ம நீடில் கொடுத்தோம்னா மணிக்கட்டு வலி, காது வலி, காது கேளாமை, தோள்பட்டை வலி, மலேரியா, சுகர், உடல் சூடு உடனே குறைய, மூலம், நாக்கு வறட்சி, இது மாதிரியான நோய்கள் வந்து இந்த TW4ல நம்ம நீடில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா TW4லேருந்து அப்படியே ரெண்டு சுண்ணு மேலே வந்தீங்க அப்படின்னா, ரெண்டு சுண் மேலே வந்தீங்க அப்படின்னா TW5 இருக்கு. இந்த TW5ல வந்து நம்ம நீடில் கொடுக்கலாம். இது வந்து நாங்கள் உனக்கு முன்னாடி பக்கம் காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து சரியா தெரியாது. இப்படி பின் பக்கமாக திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அடையாளம் தெரியும். பாருங்க, இதுல வந்து ரெண்டு சுண் மேலே அப்படியே வந்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு பள்ளத்துல தான் இருக்கும், எலும்பு மேலே எங்கேயும் இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. பாருங்க, TW4. இந்த TW4ல நம்ம நீடில் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு, சாரி TW5, TW5ல நம்ம நீடில் கொடுத்தோம் அப்படின்னா தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை நடுக்கம், விரல் வலி, முழங்கை வலி, கை வலி, அதிகமாக எழுதிக்கிட்டே இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய வலி, உடல் சூடு குறைய மூலம், இது மாதிரியான நோய்களுக்கு வந்து இந்த TW5ல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்கும்.
அதுக்கு அடுத்தது TW6 நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். TW6 அதுலேருந்து TW5லேருந்து ஒரு சுன் மேலே வந்தால் TW6. இந்த இடத்துல அந்த TW6லேருந்து அப்படியே பக்கவாட்டில் இந்த உள் பக்கமாக சுண்டு விரல் பக்கம் பக்கவாட்டில் ஒரு சுன் வெளியில வந்தீங்க அப்படின்னா பாருங்க, இந்த இடத்துல TW7. இந்த TW7ல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தீரக்கூடிய நோய் வலிப்பு, வெப்பம், முழங்கை வலி, மேல் கை வலி, மேல் கைனா இங்க முழங்கைக்கு மேல இருக்கிறது மேல் கை வலி, காது கேளாமை, காது சம்பந்தமான அனைத்து பிரச்சனைக்கும் இந்த நீடில் இந்த பாயிண்ட் TW7 வந்து கண்டிப்பா கேட்கும். அதுக்கு அடுத்தது TW17 பாருங்க. TW17ல நம்ம நீடில் கொடுக்க வேண்டாம். இது வந்து கொஞ்சம் அனுபவமா இருக்கிறவங்க TW17ல கொடுக்கலாம். புதுசா இருக்கிறவங்க கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காது கீழே இந்த இடத்துல நரம்புலேயே இருக்கும். அப்படியே நீங்க நேரா மேலே வந்தீங்க அப்படின்னா பாருங்க, இப்படியே பின்பக்கமா வந்தீங்க அப்படின்னா இப்படியே வந்து மேலே ஏறும். மேலே ஏறிச்சு அப்படின்னா இந்த காது மடல் இருக்கு பாத்தீங்களா, இந்த காது மடல் முடியிற இடத்துல இருந்து பக்கவாட்டுல இந்த பக்கம் இருக்கக்கூடிய பள்ளத்துல TW17 இருக்கு. இது வந்து வேற ஒருத்தங்க நீடில் போட்டால் தான் கரெக்டா இருக்கு. நம்ம எப்படியே கூட்டுத்தனமா இப்படி கண்ணை மூடிட்டு இங்க போட முடியாது. பாருங்க, TW17 காது கேளாமை, காது இரைச்சல், காது வலி, பல் வலி, தாடை வலி, இது மாதிரியான நோய்கள் வந்து TW17ல நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கேட்கும். அதுக்கடுத்தது TW20. TW20 அப்படியே காது அப்படியே சுத்திக்கிட்டே மேலே வாங்க. காது மேல் மடல், காது மேலே முடிகிற இடம் பாருங்க. இந்த இடத்துல பாயிண்ட் இருக்கு. இந்த இடத்துல பாயிண்ட் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா TW20ல உங்களுக்கு பக்கவாட்டு தலைவலி, இந்த மாதிரி பக்கத்துல சைடு பக்கமா தலைவலி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பக்கவாட்டு தலைவலி கண்டிப்பா குறையும். தலை பாரம், தலை வந்து அப்படி பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான தலைபாரத்துக்கும் இந்த TW20 வந்து கண்டிப்பா கேட்கும். இதுல நம்ம நீடில் கொடுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து இப்படி இங்க பார்த்துட்டு இங்க நீடில் கொடுக்கறது சரியா இருக்காது. வேறவங்களுக்கு நம்ம நீடில் கொடுக்கும்போது அழகா நம்ம கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து TW23. TW23 அப்படியே நீங்க நேரா கீழே வந்து இங்க வரணும். இந்த பள்ளத்துல இருந்து அப்படியே நேரா அப்படி வந்தீங்க அப்படின்னா இந்த புருவம் வந்து முடிகிற இடத்துல இங்க ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளத்துல TW23 இருக்கு. இந்த TW23 கண் பார்வை கோளாறு, கண் சிவத்தல், கண் எரிச்சல், கண் நோய், அதாவது மெட்ராசைன்னு சொல்றாங்களா, இந்த மாதிரியான கண் நோய், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, படிக்கும்போது ஏற்படக்கூடிய தலைவலியை இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த TW23 நம்ம நீரில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா கேட்கும். இதெல்லாம் நீங்க எழுதி வச்சுங்க. நான் சொல்ல சொல்ல சும்மா நீங்க வீடியோ தானே அப்படின்னு சும்மா எப்போனா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்க அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னாலும் உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. எழுதி வச்சு நீங்க திரும்ப திரும்ப படிச்சீங்க அப்படின்னா தான் கண்டிப்பா உங்களால தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா இந்த இடங்கள்லாம் நான் சொல்லக்கூடிய இடங்கள்லாம் நீங்க மெமரி பண்ணிக்கணும். இந்த இடம் தான் அப்படிங்கிறத நீங்கள் மெமரி பண்ணணும். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து இந்த இடம் எந்த இடம்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அது சம்மந்தமான உங்களுக்கு வந்து படம் கூட நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன், கால் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TW triple warmer மூ வெப்ப மண்டலம். இந்த மூ வெப்ப மண்டலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளி பிளஸ் அதனுடைய உபரி புள்ளிகளை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் வார்மர்ல இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள், முக்கியமான புள்ளிகள்னா அதாவது எமர்ஜென்சி பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம்ல, உடனே அதை நோய் தீர்க்கிறதுக்கு ஒரு சில புள்ளிகள் இருக்கு. இந்த புள்ளிகள்லேயே தான் அது வரும். அந்த புள்ளிகளை வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து நான் வீடியோவை காமிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.